ஹலோ வாங்க, இன்றைக்கி நாம் ரவையும் கேரட்டும் கலந்த ஒரு டேஸ்டியான லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த லட்டை நீங்கள் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைகளும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம கேரட் சேர்க்குறோம், அதனால் இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இப்போது நாம் ஒரு கடாயை காய வச்சுக்கலாம். அதில் 4 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு டம்ளர் ரவையை அந்த நெய்யில் போட்டு நல்லா நம்ம வறுத்துக்கிடணும். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். ரவையை நல்லா வறுத்த உடனே அது கூட நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட் ஆட் பண்ணிக்கிடலாம். நீங்கள் எந்த அளவு ரவை எடுத்தீங்களோ அதே அளவு கேரட் ஆட் பண்ணிக்கிடலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா நம்ம அதை வறுத்துறணும். நல்லா வறுத்த பிறகு அது கூட நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கிடலாம். மில்க் ஒரு 1.5 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை ஒரு 3 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சுருங்க. 3 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நாம் 1 கப் சுகர் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கிண்டணும். இப்போது நம்ம தேவையான அளவு நட்ஸை நெய்யில் வறுத்து அது கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்புறமா அதை நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறின பிறகு நாம் சிறிய லட்டு உருண்டைகளாக தயார் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.